Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
என்ன டவுட் இன்னைக்கு?
இருக்கு. இப்போ வந்து எல்லாரும் வந்து சஷ்டி விரதம் இருக்காங்க.
ஆமாம்.
மற்ற நேரத்தில் விரதம் இருக்கிறப்ப நம்ம உடம்புக்கு வந்து தெம்பு கொடுக்குற மாதிரி முத்திரை இருந்தால், ஏதாவது சிம்பிள் முத்திரை இருந்தால் சொல்லலாம்.
சரி, ஓகே, கரெக்டாக இந்த நேரம் நம்ம சஷ்டி காலங்களில் கரெக்டான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க மேம். இப்போ அதுக்கு வந்து முதல்ல அதுக்கு முதிரை இருக்குது, சிம்பிள் முதிரை தான். அதுக்கு நேரம் நிமிர்ந்து வந்து நீங்கள் பிரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜோதி மேம் பிரீத் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நம்ம விரத காலங்களில், அதுவும் இப்போ சஷ்டி விரதம் நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி நேரத்தில் முருகனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சாப்பிடாம இருக்கிற நேரத்தில் நமக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் ஹெல்த்துக்கு தெம்பு வேணும். அந்த மாதிரி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் முதிரை. முதல்ல அந்த முதிரை செய்கிறதுக்கு நேரம் நிமிர்ந்து அமர்ந்து பிரீத் வாட்ச் பண்ணிக்கணும். முதுகு தண்டு நேரம் இருக்க மாதிரி உட்காந்துக்கணும். அடுத்து கைகளை ஆதி முதிரை வைக்க போகிறாங்க. ஓகே, கட்டை விரலை உள்ளங்கையில் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே மீதி 4 விரல்களை வச்சு நல்லா மடித்திருக்காங்க. இப்போ நேர நிமிர்ந்து வந்து இந்த விரல்களில் கொடுத்துருக்க அழுத்தத்தை அவங்க வாட்ச் பண்ணுறாங்க. இந்த ஆதி முதிரையானது இதுக்கு ஒரு ஸ்பெஷல் சிறப்பு இருக்குங்க. அதாவது கடவுளால் நம்ம படைக்கப்பட்ட நம்ம வந்து தாயின் கர்ப்பப்பையில் இருக்கிறப்பே பிறந்த உடனே இந்த ஆதி முதிரையோட அமைப்பில் தான் நம்ம பிறக்கிறோம். கை மூடி தான் குழந்தைகளாக இருக்கிறப்பே நம்ம வெளியில் வர்றோம். எல்லாருக்குமே தெரியும், எல்லோரும் பார்த்துருப்போம், இனியும் பார்ப்போம். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து இந்த முதிரை வந்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், மனதுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். இந்த ஆதி முதிரை உயிர் சக்தியை வலுப்படுத்தக்கூடிய முதிரை. இவங்க வந்து முதிரை செய்கிறப்ப நம்ம முதிரையோட அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணணும். மைல்டாக தான் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அட் the same time நம்மளோட பிரீத் வாட்ச் பண்ணணும். இந்த முதிரையை விரத காலங்களில் காலையிலையும் சாயங்காலமும் செய்கிறப்ப, பொதுவாக விரதம் இருக்கிறப்ப நமக்கு வந்து பசி இருக்காது. கொஞ்சம் நம்ம வேலை அமைப்பு சூழ்நிலை காரணமாக நமக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்போ இந்த முதிரையும் நம்ம ஒரு ரெண்டு, ஏன்னா இப்போ இருக்க சூழலுக்கு ஏற்றவாறு இந்த முதிரையை வந்து ஒரு 2 நிமிடத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் காலையில் பூஜை பண்ணுறப்ப, சாயங்காலம் பூஜை பண்ணுறப்ப விளக்கேற்றி வச்சுட்டு இந்த முதிரையில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கூட நம்ம தியானம் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு வந்து உயிர் சக்தி வலுப்பெறும், பிராண சக்தி அதிகமாக கிடைக்கும். அதனால் நமக்கு வந்து நமக்கு ஒரு தெம்பை கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த சக்குரு ஜீரோ பிக்ஷு எங்கள் குருநாதர் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் நான். இந்த நேரத்தில் விரத காலத்தில் மெதுவாக இந்த பிரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சஷ்டி விரதம் விரதமாக இருந்தாலும் இந்த சாப்பிடாமல் இருக்கிறப்போ உபவாசத்தில் இந்த முதிரை செஞ்சுக்கலாம். மற்ற நாள்கள் நார்மல் சக்திக்காண்டி, பிராண சக்திக்காண்டி, நமக்கு தெம்பு கொடுக்குறக்காண்டியும் இந்த முதிரை செஞ்சுக்கலாம். ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.